ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நம்ம எடிட்டிங் அசோசியேஷன் வந்து எலெக்ஷன்ஸ் நடத்தி புது டீம் வந்திருக்குது உங்கள் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் புது டீமுக்கு வாழ்த்துக்கள் ரொம்ப எடிட்டிங்ங்கிறது எல்லாம் சொல்லிட்டாங்க இல்லாமல் முடியாது எடிட்டர்ஸ் எடிட்டர்ஸ் இல்லாமல் முடியாது ஒரு சிறந்த டைரக்டர் வந்து ஒரு சிறந்த எடிட்டராகவும் இருக்கணும் இல்லைன்னா ஒரு சிறந்த எடிட்டர் வந்து ஒரு டைரக்டரை காப்பாற்றணும் ஒரு படத்தை காப்பாற்றக்கூடிய ஒரு ஸ்தானத்தில் இருக்கிறது தான் ஒரு எடிட்டர் சோ பெஸ்ட் எடிட்டர் இல்லைன்னா ஒரு பெஸ்ட் படம் வராது கிளப் பண்ணுங்க டைரக்டரோட ஹார்ட்டோட துடிப்பு ஹார்ட் பீட்டே ஒரு எடிட்டர் தான் நினைக்கிறேன் இஃப் த எடிட்டர் இஸ் த கிரியேட்டர் அண்ட் ஹீ இஸ் த விஷனரி அது ஸ்க்ரீனில் கொண்டு வந்து எந்த அளவுக்கு கொண்டு வரணும் ஆடியன்ஸோட பல்ஸ் என்ன ஆடியன்ஸ்க்கு எவ்வளோ தேவைப்படுது கொஞ்சம் ஜாஸ்தி இருந்தால் போர் ஆகிட்டு வெளியில் போயிடுவாங்களா இல்லை அப்படியே உட்காந்து பார்ப்பாங்களான்னு தெரிஞ்சிட்டு இன்ச் பை இன்ச் மெஷர் பண்ணுறது எவ்வளோ எம்எல் இப்போ ஒரு டாக்டர் ஒரு ஊசி போட்டாலும் எவ்வளோ எம்எல் நமக்கு கொடுக்கணும் இல்லை இன்னும் கூடி போனால் மயக்கம் வந்துடும் இல்லைன்னா நம்ம வந்து விழுந்துடுவோம் இல்லைன்னா மேலேயே போயிடுவோம் இல்லையா அந்த அந்த எம்எல் கணக்கு இன்ச் பை இன்ச் கட் பண்ணக்கூடிய இல்லை சொல்லுங்கள் சார் கரெக்டாக நான் சொல்கிறேன் இல்லையா எந்த மருந்து இருந்தாலும் ஒரு டாக்டர் கொடுக்குற மாதிரி ஒரு எடிட்டருக்கு தெரியும் எவ்வளோ கொடுக்கணும் எவ்வளோ ஆடியன்ஸ்க்கு பிடிக்கணும் எவ்வளோ பிடிக்காது இதை ஜா இதை கொடுத்தா போர் ஆகிடுவாங்களா ஓடிடுவாங்களா இல்லை அப்படியே உட்காந்து பார்ப்பாங்களான்னு அந்த அளவுக்கு ஒரு அருமையான ஒரு ஃபீல்டுன்னு சொன்னால் சினிமா உலகத்திலேயே ஐ திங்க் இட்ஸ் எடிட்டிங் ஃபர்ஸ்ட் நான் கேள்விப்பட்ட வரைக்கும் பாரதி ராஜா சார் இந்த லெஜண்ட் டைரக்டர் பாரதி ராஜா சரோட எடிட்டிங் தான் நான் கேள்வி கேள்விப்பட்டிருக்கேன் அவர் வந்து எடிட்டிங் ரூமில் போனால் அவர் மாதிரி கட் பண்ணுறது சாங்ஸை ரெடி பண்ணுறது அந்த எடிட்டிங் ஸ்டைல் இல்லையா சார் கரெக்டாக தான் சொல்றேன் ஸோ பாரதி ராஜா சாரோட அந்த எடிட்டிங் ஸ்டைல் யாரையும் எந்த எந்த டைரக்டரோட படத்தில் மறுபடியும் நம்மளால் பார்க்க முடியாது அவரோட அந்த சாங்ஸோட அந்த கட்டிங் ஸ்டைல் அந்த பிக்சரைசேஷன் அந்த அழகு அந்த எவ்வளோ ஷார்ட்ஸ் கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி அவ்வளோ பியூட்டிஃபுல்லா அவர் மாதிரி நான் நினைக்கிறேன் ஹீஸ் அண்ட் எக்ஸிலண்ட் எடிட்டர் டு ஸோரக்டர் ஐ திங்க் ஹீ ஷூட் ஹவ் ஆல் குவாலிட்டிஸ் ஆஃப் அன் எடிட்டர் அண்ட் மோர் தென் தட் அதுதான் அவர் தான் வந்து ஒரு ஆடியன்ஸோட ஹார்ட் பீட் ஒரு டைரக்டரோட ஹார்ட் பீட் ஆனாலும் கிளாமரு ஷோ எல்லாமே எடுத்துகிட்டு போகிறது யாரு ஸ்டார்ஸ் டைரக்டர்ஸ் பணம் யார் எடுத்துகிட்டு போகிறது இப்போ ஒரு மேடையில் ஒரு ஃபங்க்ஷன் நடந்தாலும் முதல்ல ஆர்டிஸ்ட் உட்காராங்க டைரக்டர் உட்காராங்க ப்ரொடியூசர் எங்க உட்காருவாரு ஆனால் எடிட்டர் எப்போவுமே அவர் தான் மெயின் ஆனால் எப்போவுமே பேக் சீட்டில் உட்காந்துட்டு சந்தோஷமாக ஒரு படத்தை ரெடி பண்ணி நமக்கு கையில் கொடுத்துட்டு அது ஆடியன்ஸை பார்த்துட்டு ஒரு பேக் ஸ்டேஜாக உட்காந்துட்டு சந்தோஷமாக ரசிக்கக்கூடிய எந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இல்லாத ஒருத்தர்னா ஒரு எடிட்டர் தான் பட் தான் ஹீஸ் த மெயின் மேன் இஸ் த மெயின் பர்சன் பிஹைண்ட் த சினிமா ஆனால் எப்போவுமே ஒரு சாப்பாடு எல்லாம் ரெடி பண்ணிட்டு ஒரு அம்மா கொடுப்பாங்கல்ல ஆனாலும் சைடில் உட்காந்துட்டு எல்லாரும் ரசித்து பார்த்துட்டு எல்லாரும் சாப்பிட்றாங்களே ஹாப்பியாக அந்த ஹாப்பினஸோட இருக்கிறது எந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இல்லாத ஒரு டெக்னிஷன் சொன்னால் ஐ திங்க் இட்ஸ் அன் எடிட்டர் ஸோ இனியுமே ஏதாவது ஃபங்க்ஷன் மேடை சினிமா ஏதாவது இது நடந்தால் நிகழ்ச்சி நடந்தால் முதல்ல எடிட்டரை கூப்பிடுங்க வைங்க அவரை பாராட்டுங்க ஹீரோ ஹீரோயின்ஸ் ப்ரொட்யூசர்ஸ் டைரக்டர்ஸ் எல்லாம் நம்ம பாராட்டிட்டு தான் இருக்கிறோம் ஆனால் பேக் ஸ்டேஜில் இருக்கிற ஒரு எடிட்டர் ஒரு ப்ரொடக்ஷன் மேனேஜர் இந்த மாதிரி கேமராமேன்ஸ் இந்த மாதிரி இந்த டெக்னிஷியன்ஸை முதல்ல நம்ம பாராட்டணும் அண்டு விஷிங் யூ ஆல் த பெஸ்ட் டு த நியூ யூனியன் ஐ ஹோப் யூ டு வண்டர்ஸ் புது ஜெனரேஷனுக்கு உருவாக்குங்க புதிய டெக்னிஷியன்ஸை கொண்டு வந்துருங்க அண்டு ஐ திங்க் வி ஆத லாஸ்ட் ஜெனரேஷன் அந்த எடிட்டிங் டேபிள் எல்லாம் பார்த்தது இப்போ அந்த எடிட்டிங் டேபிள் பிரசாத் லேபோட மியூசியமில் இருக்குது என்னோட டாட்டர் எடிட்டிங் கற்றுக்கணுன்னா சொல்லிட்டு நான் வந்து காமிச்சேன் அந்த மியூசியம் எல்லாமே சுற்றி பார்த்தோம் ஸோ இது ப பழைய மஷின்ஸ் எல்லாம் அங்கே இருக்குது ஸோ இட்ஸ் அ பியூட்டிஃபுல் திஸ் திங் ஐ ஹோப் யூ ஹேவ் அண்டர்ஃபுல் ஜெர்னி தேங்க்யூ